அந்த நேரத்தில் சார்ந்த விஷயங்கள், பிள்ளைகளோ பிள்ளைகள் சார்ந்த விஷயத்தில் நம்மளுக்கு சிக்கல்கள் அதிகமாக இருந்தது. குழந்தை பிறப்பு, இன்னொரு குழந்தைக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கோம், குழந்தை பாக்கியமே இல்லாமல் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த நேரம் கூடுதல் அனுகூலத்தை தரும், ஒரு வெற்றி வாய்ப்பை தரும் என்று கூட சொல்லுவோம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் நம்மளுக்கு ஒரு காலம் கொடுக்குதுறான இந்த காலத்தை பயன்படுத்த போகிறோம். வாழ்க்கையில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான காலம் என்று கூட சொல்லுவேன். இதை உங்களால் முடிஞ்ச வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் நிறைய சிறப்பு தருகின்ற அமைப்புகள்லாம் இந்த ஜென்ம குருவிலே உங்களுக்கு கொடுத்துட்டு போயிடும். நாம் இப்படி தான் இந்த பன்னெண்டு ஆண்டுகள் இருக்க போகிறன்றதுக்கு இதுவே முதல் உதாரணமாக மாறும். ஏன்னா இந்த கடைசி மாதம் அவ்வளோ சிறப்பினை தருகின்ற கிரகங்களுடைய பார்வை, அதாவது மிகுதிப்படுத்தக்கூடிய அமைப்பாகவும் இருக்குது. ஒரு கிரகம் கொடுக்குதுறான்னா அந்த பன்னெண்டாம் இடத்தை பன்னெண்டு என்று சொல்லக்கூடிய அமைப்பும் அப்படிதான் காலத்தை கொடுத்துருக்கு. அந்த கிரகங்கள் ஏழாம் இடத்துலனா வெளியூர் பயணத்தை கொடுக்கறதுக்கான அமைப்பு, வெளியூர் சார்ந்த விஷயங்கள் நல்ல ஒரு முன்னேற்றத்தை தருகின்ற அமைப்பாகவும், ஒரு பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் இடம் மாற்றம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை கொடுக்கும். ஒரு இடத்த இன்னொரு இடத்துக்கு போகிறது, நம்ம இந்த இடத்துலேருந்து கடை வச்சிருக்க இந்த ஆஃபீஸ் இங்கே சரியில்லை சுவாமி, இன்னொரு இடத்துக்கு மாற்றிக்கலாம் அப்படின்ற ஒரு சிஸ்டம், எண்ணங்களை மாற்றி கொடுக்க அமைப்பு, வேலையில் ஒரு பெரிய புத்துணர்ச்சி கிடைக்கிறது, மாற்றத்தை கொடுக்கறது, இதன் மூலியமாக வருமானத்தை தேடுறது, இந்த மாதிரி நல்ல சில சிஸ்டங்களை கொடுக்கறதுக்கான அமைப்புகள் கூட இந்த நேரத்தில் உருவாக போகுது. மிதுன ராசி மிதுன ராசிக்கு இந்த டிசம்பர் மாதம் எவ்வாறு இருக்க போகுது? ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் முப்பத்தொன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் கொடுக்குமா இந்த ஜென்மகுரு என்று சொல்லக்கூடிய அமைப்பு? ஏன்னா நம்ம மாதந்தோறும் நாம் என்னென்ன கவனிக்கணும். போன மாதம்லாம் ரெண்டாம் இடத்துல உச்சம் பெற்றிருந்தார். உச்சம் கிச்சம்லாம் எதுவும் கிடையாது, எதுவுமே எல்லாமே அதிசாரம் சென்று சூரியனுடைய பெயர்ச்சியால் கிரகங்கள் கொடுக்கக்கூடிய தாக்கத்தால் நம்ம மாறிட்டு இருக்கோம். நான் இல்லைன்னு சொல்ல, எதுவும் நிரந்தரமாக செல்லுகின்ற டெம்பரவரியாக கிடைக்கிறதெல்லாம் ஓரளவுக்கு டெம்பரரியாக இருந்து போயிடும். ஆனால் நிரந்தரம் என்று சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய காலம். நிறைய பேருக்கு ஜென்மத்தில் குரு இருந்தது, கடுமையான தாக்கம், வனவாசம் எல்லாம் அனுபவிச்சிருப்பாங்க. நான் இல்லைன்னே சொல்ல, எல்லாமே இருந்திருக்கும், அதை செயல்படுத்த முடியாத தன்மையெல்லாம் கொடுக்கும். நிறைய பேருக்கு வாழ்க்கையில் திருப்பங்களை கொடுத்துருக்கும். ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போயிடுறது, இடமாற்றம் என்று சொல்லக்கூடிய வேலை மாற்றம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்திருக்கும். இந்த பன்னெண்டாம் மாதம் நிறைய விஷயங்கள் நடக்க போகுது. ஒரு ஏழாம் தேதி வரைக்கும் நம்மளுக்கு இந்த பகவானுடைய அமைப்பால் செவ்வாய் பகவான் நம்மளுக்கு பதினோராம் அதிபதி அவர் தான், அவரே தான் ஆறாம் அதிபதியாக வர்றார். அவர் ஏழாம் இடத்துல சம்பந்தப்படும் பொழுதெல்லாம் நிறைய போராடி வெற்றி பெறுகின்ற வாய்ப்புகள் நம்மளுக்கு கிடைக்க போகுது. செவ்வாயுடைய நேரடி பார்வை நம்மளுக்கு வர்றதெல்லாம் ஒரு யோகத்தை தரும். செவ்வாயோ நம்மளுக்கு யோகத்தை தருகின்ற அமைப்பாக மாறப்போறார். ஆறு என்பது நம்மளுக்கு ருணரோக சத்ருஸ்தானமாக இருந்தால் கூட அவர் அமர்ந்திருக்கும் இடத்தை நாம் கால்குலேஷன் பண்ணணும். யார் பார்வை வாங்குறாங்க, சனியோட பார்வை கடுமையான கொஞ்சம் போட்டி கொடுப்பாரு, போட்டி சார்ந்த விஷயங்கள் இருந்து கொண்டிருக்கும். இந்த பன்னெண்டாம் மாதமே நம்மளுக்கு ஆரம்பமே வந்து போட்டி சார்ந்த விஷயங்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் கொடுக்க போகுது. குருவோட பார்வை அவர் வக்கர நிவர்த்தி அடையிறதால இந்த காலமும் ஜென்மத்தில் இருந்தவங்களுக்கு நிறைய பேருக்கு துன்பத்தை அனுபவிச்சவங்கெல்லாம் இந்த முறை நன்மையை தருகின்ற அமைப்பாக மாற்றுவார். ஏதோ கொஞ்சம் ஃப்ரீனஸ் காட்டுற மாதிரி ஒரு சூழ்நிலையெல்லாம் காணப்படும். பார்ப்பீங்க, நீங்களே பார்ப்பீங்க, ஆஹா பரவாயில்ல சாமி, இந்த ஆறு மாத காலங்கள் நாங்கள் அனுபவிச்ச மாதிரி தண்டனை, தேவையில்லாத விஷயத்துக்கு டென்ஷனு, உடல் உபாதை, மன அழுத்தங்கள், ஸ்கின் அலர்ஜி, இது மாதிரி விஷயங்கள்லாம் நடந்து முடிஞ்சிடுச்சு ஐயா. துன்பம் துன்பம் சார்ந்த விஷயங்கள் தொடர்கின்ற, அதாவது எப்படி சொன்னாலும் எங்கே பேசினாலும் நம்மளுக்கு தகராறு த துன்பத்தை தான் கொடுக்குது.
மனைவி இடத்துல தர்க்கத்தை பேசுறது, மனைவி நல்லா பேசுகிறா அவளே பார்த்தா ஆப்போசிட்டாக நம்மளுக்கு மாறுறா, கணவன் நல்லா பேசுகிறான் அவனே பார்த்தா நம்மளுக்கு ஆப்போசிட்டாக மாறுறான். இந்த மாதிரி விஷயங்கள் ஏன் நடக்குது? நம்மளால் கிரகங்கள் கொடுக்கக்கூடிய தாக்கம். நம்மளும் அந்த நேரத்தில் விட்டு கொடுக்காம தான் பேசிடுவோம். அப்புறம் கொஞ்ச நேரம் அஞ்சு நிமிஷம் கழிச்சு நம்ம யோசனை பண்ணி பார்ப்போம், ஆஹா என்னடா அது தவறாக பேசிட்டுமோ, கொஞ்ச நேரம் சிந்திச்சிருந்தா சரியாயிட்டு இருக்கும். இந்த கவனத்தை கொடுக்கறதுக்கு நாம் இந்த நேரத்தை பயன்படுத்தணும். இந்த நேரத்தை ஒழுங்காக பயன்படுத்தி நாம் வந்தாலே சரியாயிடும். காலம் எவ்வாறு இருக்க போது ஆரம்பத்தில் செய்கின்ற தவறு பிற்பகுதியில் நாம் செய்யாமல் இருக்க வேண்டும். வெளியூர் பயணங்கள் கொஞ்சம் அதிகரிக்கும் ஐயா. ஒரு ஏழாம் தேதிக்கு அப்புறம் வெளியூர் பயணங்கள், வெளியூர் பயணங்கள், வெளிநாடு பயணங்கள், இந்த மாதிரி விஷயங்கள்ல இருக்கிறவங்களாம் இந்த முறை அதிகப்படியான டர்ன் அவுட் கிடைக்கும். வேலை வாய்ப்புகள் குறையிருக்காது. வேலை சார்ந்த விஷயம் என்று சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் குறையில்லாமல் நாம் செயல்படுத்துவோம். வருமானத்துக்கு குறையிருக்காது. ஏழாம் தேதிக்கு அப்புறம் வருமானம்லாம் குறையிருக்காது. பகவானுடைய பார்வை எப்பொழுதெல்லாம் வாங்கி திருப்பி அவர் ரிட்டர்ன் குருவோட பார்வையும் சனியோட பார்வையும் வாங்குறதால வீடு சார்ந்த விஷயத்துல இருந்து வந்த தடைகள் விலக ஆரம்பிச்சிடும். வீடு கட்டாமல் இருந்தால் அதெல்லாம் ஃபில்லப் பண்ணுறதுக்கு என்னென்ன வேலைகள் நின்று போச்சோ அதெல்லாம் திருப்பி ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். இடம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை திரும்பியும் சேல்ஸ் பண்ணல, எனக்கு வேலையே ஆவல சாமி, இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் சந்திச்சு போராட்டமாக இருக்குது, நம்மளால் முடியல, இந்த தர்க்கத்துக்கெல்லாம் ஏற்படுது. தேவையில்லாத உறவினர்கள், முக்கியமாக இது வரைக்கும் குடும்பத்தில் பிரிஞ்சிருந்த உறவுகள், பிறகு சார்ந்த விஷயங்கள், உறவு சார்ந்த விஷயங்கள்லாம் இப்போ தள்ளி போயிடுச்சு ஐயா அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் இப்போ திரும்பி வந்து சேர்றதுக்கான காலத்தை ஏற்படுத்தும். உறவுகளில் இருந்த பிளவுகள் மாறும். நாம் அந்த இடத்துக்கு செல்ற மாதிரி இல்லை, அவங்க நம்ம இடத்துக்கு வர்ற மாதிரி இந்த ஒரு ப்ரோக்ராம்லாம் இருக்கும். நீண்ட நாள் எதிர்பார்த்திருந்த கனவுகள் நிறைவேறும். ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருக்க இந்த வாழ்க்கை தாங்க வேணும், எனக்கு வண்டி வாகனங்கள் வேணும், காரு வேணும், இந்த மாதிரி டூ வீலர் வேணும், இந்த மாதிரி விஷயங்கள் கிடைக்காம இருந்தால் அதெல்லாம் கிடைக்க போகுது. ஒரு லக்ஸரி வாழ்க்கையும் இருக்கும். இந்த நேரத்தில் போராட்டத்தை சந்திக்கின்ற அமைப்புகளும் தேடி வரும். உழைப்புக்கேற்ற ஊதியம் என்பது இருந்து கொண்டே இருக்கும். கவலையே படாதீங்க சாமி. அதில் அந்த வக்ரகதி காலத்தில் உழைப்புக்கேற்ற ஊதியம் இருக்கும். சின்ன சின்ன உபாதைகள், சின்ன சின்ன கைகளில் காயம், சின்ன சின்ன காயம், காலில் காயம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். தலையில் காயம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். கொஞ்சம் பாதுகாப்பாகவும் நாம் இருந்துக்கணும். இந்த நேரத்தில் டூ வீலரில் வேகமாக போகிறது, இந்த மாதிரி விஷயத்தை தடுத்து நிறுத்திக்கணும். இரவு நேர பயணத்தை தவிர்க்கணும். இந்த ஜென்ம குரு ஏழாம் இடத்துல செவ்வாய் சூரியன் வந்து சேர்ற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்கணும். பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் சூரிய பகவான் ஏழாம் இடத்துக்கு வந்த பிறகு வெற்றி வாய்ப்புகள் தேடி வர ஆரம்பிச்சிருங்க. எதையுமே சமாளிக்கின்ற தைரியம், தன்னம்பிக்கை நம்மக்கிட்ட வர ஆரம்பிச்சிடும். அவருடைய பார்வை, சூரிய பகவானுடைய பார்வை நம்மக்கிட்ட வந்துட்டாலே எதையும் முடியடிக்கக்கூடிய தன்மையும் பெறும். அந்த நேரத்தில் சார்ந்த விஷயங்கள், பிள்ளைகளோ பிள்ளைகள் சார்ந்த விஷயத்தில் நம்மளுக்கு சிக்கல்கள் அதிகமாக இருந்தது. குழந்தை பிறப்பு, இன்னொரு குழந்தைக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கோம், குழந்தை பாக்கியமே இல்லாமல் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த நேரம் கூடுதல் அனுகூலத்தை தரும், ஒரு வெற்றி வாய்ப்பை தரும் என்று கூட சொல்லுவோம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் நம்மளுக்கு ஒரு காலம் கொடுக்குதுறான இந்த காலத்தை பயன்படுத்த போகிறோம். வாழ்க்கையில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான காலம் என்று கூட சொல்லுவேன். இதை உங்களால் முடிஞ்ச வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் நிறைய சிறப்பு தருகின்ற அமைப்புகள்லாம் இந்த ஜென்ம குருவிலே உங்களுக்கு கொடுத்துட்டு போயிடும். நாம் இப்படி தான் இந்த பன்னெண்டு ஆண்டுகள் இருக்க போகிறன்றதுக்கு இதுவே முதல் உதாரணமாக மாறும். ஏன்னா இந்த கடைசி மாதம் அவ்வளோ சிறப்பினை தருகின்ற கிரகங்களுடைய பார்வை, அதாவது மிகுதிப்படுத்தக்கூடிய அமைப்பாகவும் இருக்குது. ஒரு கிரகம் கொடுக்குதுறான்னா அந்த பன்னெண்டாம் இடத்தை பன்னெண்டு என்று சொல்லக்கூடிய அமைப்பு அப்படி தான் காலத்தை கொடுத்துது. அந்த கிரகங்கள் ஏழாம் இடத்துலனா வெளியூர் பயணத்தை கொடுக்கறதுக்கான அமைப்பு, வெளியூர் சார்ந்த விஷயங்கள் நல்ல ஒரு முன்னேற்றத்தை தருகின்ற அமைப்பாகவும், ஒரு பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் இடம் மாற்றம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை கொடுக்கும். ஒரு இடத்த இன்னொரு இடத்துக்கு போகிறது, நம்ம இந்த இடத்துலேருந்து கடை வச்சிருக்க இந்த ஆஃபீஸ் இங்கே சரியில்லை சுவாமி, இன்னொரு இடத்துக்கு மாற்றிக்கலாம் அப்படின்ற ஒரு சிஸ்டம், எண்ணங்களை மாற்றி கொடுக்க அமைப்பு, வேலையில் ஒரு பெரிய புத்துணர்ச்சி கிடைக்கிறது, மாற்றத்தை கொடுக்கறது, இதன் மூலியமாக வருமானத்தை தேடுறது, இந்த மாதிரி நல்ல சில சிஸ்டங்களை கொடுக்கறதுக்கான அமைப்புகள் கூட இந்த நேரத்தில் உருவாக போகுது. மிதுன ராசி வேலை, வேலைக்கான அமைப்புகளோ உழைப்புக்கான அமைப்புகளோ எந்த தவறும் பிரச்சனை பராசாமி. உடலுக்கான அமைப்பு கண்டிப்பாக உண்டு. உடல் பாகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் சின்ன சின்ன உபாதைகள், அடிவயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து ஏற்படும். செவ்வாய் இடம் பெற வரைக்கும், சூரிய பகவான் அங்கே சேர்ற வரைக்கும் கொஞ்சம் பொறுமை கடைப்பிடிங்க. கொஞ்சம் உடல் உபாதையில் தேவையில்லாத விஷயம்லாம் உணவுலாம் நாம் இந்த நேரத்தில் சைவ உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். திரவ உணவுகளோ சைவ உணவுகளோ நாம் எடுத்துக்கினா எந்த தொந்தரவும் பண்ணாது. உடல் சார்ந்த பிணிகள் கொஞ்சம் இருக்கும் சாமி. சனியோட பார்வை செவ்வாய் வாங்குறதால ஏழாம் இடத்துல, அதனால கணவனுக்கும் மனைவிக்கும் சின்ன சின்ன உபாதைகள், சின்ன சின்ன தண்டைகள் இதெல்லாம் இருக்கிற மாதிரி. சூரியன் வந்த பிறகு அந்த பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் இதெல்லாம் சரியாயிடும். அதுவும் இல்லாமல் சுக்கிர பகவான் இருபத்தி மூணு தேதிக்கு அப்புறம் இடம்பெயர்வார். அப்போ நம் காதல் திருமணங்கள் கைகூடகத்துக்கான காலம் என்று கூட சொல்லி, திடீர் திருமண வாய்ப்பாடுகள், திருமணம் சார்ந்த விஷயங்கள், வெளியூர் பயணங்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வர்றதுக்கான காலம் என்று கூட சொல்லி, மன உறுதியில் இல்லாதவங்கெல்லாம் இப்போ மன உறுதியோடு செயல்பட போகிறாங்க. பேரும் புகழும் வாங்கிறதுக்கான தன்மையெல்லாம் கிடைக்கும். அடுத்த வேலை, இந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறவங்க ஒரே வேலையை செய்து இன்னொரு வேலையை எடுத்து செய்ய போகிறாங்க. புதிய முயற்சிகளில் ஈடுபடக்கூடிய தன்மையெல்லாம் இந்த டிசம்பர் மாதம் நிறைய பேருக்கு மாற்றங்களை கொடுக்க ஐயா. அதாவது மலை உயர்ந்த இடம் செல்வதற்கு, உயர்ந்தமான இடத்துக்கு நாம் போஸ்டிங் போகிற இடத்துக்கு, அரசியலில் ஈடுபடுறது, மக்களிடத்துல ப பேச்சு திறமை சார்ந்த விஷயங்களை செயல்படுத்து, அதாவது கணக்கியல் கணக்கியல் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் வந்து ஏற்படுத்துறதுக்கான காலம் என்று கூட சொல்லுவேன். இந்த நேரத்தில் கணக்கெடுப்பு இந்த மாதிரி விஷயங்களை பொறுத்து, பிரச்சாரத்துக்கு போகிறது, மக்கள் தொடர்பு ஏற்படுத்துறது, இதை மாதிரி விஷயங்கள் கண்காணிக்கிறதுக்கான அமைப்புகளும் மிதுன ராசிக்கு இது ஒரு சின்ன ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி காலத்து திடீர்னு வந்து திருப்பத்தை ஏற்படுத்தி தரும். காரணம், புதன் பகவான் இருபத்தஞ்சு தேதிக்கு அப்புறம் இடம்பெயர்ந்து அந்த ஏழாம் இடத்துக்கு வருவார். அப்போ குருவோட பார்வை அந்த பரிவர்த்தனை யோகம் பெறவும் காட்சிக்கு, அதாவது புதனோட வீட்டில் குரு, குருவோட வீட்டில் புதனும் இருக்குது, சமநிலைமை என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறும். நாம் ஜென்ம குருவாக இருந்தாலும் தெரியாத அளவுக்கு நம்மளுக்கு மாற்றத்தை கொடுக்கும். அதுவும் தனுசு வீடு என்று சொன்னாலே போட்டி பொறாமை என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவதும் அந்த இடத்துல நம்ம போட்டி பொறாமையோடு தான் நாம் இந்த நேரத்தில் அது ஒரு டஃப்பாகவே வாழற மாதிரியே ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்கும். என்னவோ தெரியல, நம்மளை போராடி நம்மளை வெற்றி பெற வைக்கிறான் இறைவன் அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலையெல்லாம் காணப்படும். புதிய சாட்டம் என்று சொல்கிற மாதிரி நம்மளை வாழ்க்கையில இது வரைக்கும் திருப்பங்கள் கிடைக்கலனா இந்த மாதம் நிறைய திருப்பங்களை கொடுக்கறதுக்கான மாதம் என்று கூட சொல்லுவேன். ஒரு பனிஷ்மெண்ட்டான ஒரு காலத்தை தாண்டி நாம் வெளியே வருவோம். நிறைய பனிஷ்மெண்ட் விஷயங்கள்லாம் நடந்து முடிஞ்சு போச்சுன்னா இந்த ஜென்மத்தில் இருக்கக்கூடிய குருவே பனிஷ்மெண்ட் தான். குரு என்பதே லெசன் மட்டும் தான் கொடுக்கும். அதை முதல்ல தெரிஞ்சுங்க ஐயா. அஞ்சு ஏழு ஒம்போதை விட லெசன் அதிகமாக கொடுக்கறதுக்கு பாடத்தை கற்பிக்கின்ற இடமாக தான் நாம் இருக்கிறோம். அதனால் பாடம் கற்றுக்கிட்டு போக போகிறோம், அதை தவிர வேறு எதுவும் செய்ய முடியாது.
அஞ்சு ஏழு ஒம்பது என்று சொன்னாலும் அந்த பகவானுடைய பார்வையில் என்னென்ன கிடைக்கணுமோ அதை தான் கொடுப்பார். புதுசாக நம்மளுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி காலத்தெல்லாம் கொடுக்க மாட்டார். அதனால் இந்த நேரத்தில் லசன் என்பது இல்லாமல் சென்று நம்மளுக்கு பாக்கியம் தருகின்ற இடமாக மாறப்போது வெளிவட்டார தொடர்பு. இது வரைக்கும் புகழ் இல்லை சாமி, எனக்கு வெளிவட்டாரத்தில் புகழே கிடையாது, நம்மளுக்கு பேர் கிடையாது, ஒரு வாழ்க்கையில் ஒரு நிரந்தரமான ஒரு வேலை வாய்ப்பு இல்லை, ஒரு சட்டத்திட்டமே கிடையாது, ஏதோ ஒரு வருமானத்தை வச்சு நாம் வச்சுட்டு போடிட்டு இருக்கோம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த முறை நல்ல ஒரு வாய்ப்பினை தந்து ஒரு செல்வாக்கான இடத்துக்கு அந்த டிசம்பர் மாதம் முடியறதுக்குள்ள ஓரளவுக்கு மன மனமகிழ்ச்சியோடு இருக்கக்கூடிய காலமாக மாற்றும். ஒரு வக்ரகதி காலத்தில் வந்துட்டாலும் சனி பகவானுடைய பார்வை அங்கே பதியறுத்தாலும் பாக்கிய பார்வைன்னு தான் சொல்லுவாங்க. நம்மளுக்கு என்னென்ன கிடைக்கலையோ, குழந்தையாகட்டும் திருமணமாகட்டும், என்னென்ன விஷயங்கள் தடையாகிறதோ அதெல்லாம் கிடைக்க போகுது. ஒரு இருபத்தி மூணு தேதி வரைக்கும் அப்படியே கொஞ்சம் வேகத்தை கொடுத்துக்கும், வேகமாக செயல்படுத்தும். இருபத்தஞ்சாம் தேதிக்கு அப்புறம் புதன் பகவான் இடம்பெயர்ந்த பிறகு ஒரு சைலண்ட் மோடுக்கு வந்து பரவாயில்ல சாமி, எதையும் செய்யக்கூடிய திறமையை நம்மக்கிட்ட இருக்குதுன்ற ஒரு எண்ணத்தை முதல்ல கொடுப்பான் இறைவன். அப்போவே தெரிஞ்சுக்கலாம் ஓரளவுக்கு பாதிப்புலேருந்து நாம் வெளியே வந்துட்டோம், தொந்தரவான விஷயத்தை விட்டு நாம் வெளியே வந்துட்டோன்ற ஒரு எண்ணத்தை நாம் நீங்கள் முறியடிப்பீங்க. நல்ல வெற்றி வாய்ப்பும் தேடி வரும். சில பேருக்கு உடல் தொந்தரவு, அடிவயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, வேலை தந்த பிரச்சனை, தலையில் கொஞ்சம் பிரச்சனை, தலைவலி சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் இருந்து கொண்டு வருவாங்க. செவ்வாய் எங்கெல்லாம் பார்க்குறாரோ அங்கே தொந்தரவு கொடுப்பார். ரெண்டு என்று சொல்லக்கூடிய வாய் சார்ந்த விஷயங்கள், தொந்தரவான விஷயங்கள், அதாவது பல்வலி சார்ந்த விஷயங்கள், இதை மாதிரி விஷயங்களும் இருக்கும். உடல் அமைப்பில் மார்பு சளி, இதை மாதிரி விஷயங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்கும். கேஸ் பிரச்சனை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இவங்களுக்கு அதிகமாக காணப்படும் இந்த மாதத்தில். ஏன்னா ஒரு கிரகம் பார்க்கல, நான்கு கிரகங்களின் பார்வை ஒரு நேரத்தில் நேரடியாக மிதுனத்தை பார்க்கறதால குருவன் பார்வை என்பதால் சாந்தப்படுத்தப்பட்டு ஓரளவுக்கு மைனஸ் அதிகப்படியான தாக்கம் என்பது இல்லாமல் ஓரளவுக்கு குறைவான தாக்கம் என்பது இருந்து கொண்டிருக்கும். ஏன்னா வீண் அலைச்சல் அல்லவா, வண்டி வாகனங்களை வாங்கிறதுக்கான பாக்கியம், காரு, வண்டி, டூ வீலர், இதை மாதிரி விஷயங்கள் வாங்கிறதுக்கான பாக்கியம், ஒரு புதிய பிஸ்னஸ் தொடங்கிறதுக்கான காலம் எல்லாமே உங்களுக்கு வெற்றி வாய்ப்பினை தேடி தருகின்ற அமைப்பாகும். செல்வத்தை கொடுக்கும், அதில் எந்த விதமான தடையே கிடையாது. செல்வத்தை கொடுக்க ஐயா, அதில் ஒரு குறைபாடு இருக்குல்ல. உங்கள் வாய்ப்பு தட்டி பறிக்கக்கூடிய காலமாக இருந்ததெல்லாம் மொத்தம் மாறி போச்சு. உங்கள் வாய்ப்பெல்லாம் தட்டி பறிச்சாங்க பாருங்க, அதெல்லாம் இப்போ இனிமேல் நீங்கள் தட்டி பறிச்சிருவீங்க. முன்னேற்றம் தருகின்ற வாய்ப்புகள் கொடுக்கக்கூடிய மாதம் என்று சொன்னால் அது டிசம்பர் மாதம். மாற்றத்தை கொடுக்கக்கூடிய மாதம் என்று சொன்னாலும் அது டிசம்பர் மாதம். நல்ல ஒரு பயிற்சி என்று சொல்லக்கூடிய மாதத்தையும் கொடுக்கும் போது இந்த டிசம்பர் மாதம் நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.